எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வசந்த். நான் விடுதலை சிறுத்தை கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர், சேலம் மாவட்டத்தின் முன்னாள் மாவட்ட செயலாளர். இந்த கரூர் நடிகர் விஜய் நடத்தின கூட்டத்தில் அதை கட்சி பேர் சொல்லக்கூட எனக்கு விருப்பம் இல்லை. உண்மையை சொல்ல போனால் நான் அப்படி தான் பேச முடியும். எங்கள் தலைவர் வந்து நாகரிகமாக பேசுவார், நம்மளாலலாம் அப்படி பேச முடியாது. இல்லை, விஜய் கூட்டத்தில் ரசிகர்கள் கூட்ட நெரிசலில் இறந்துட்டாங்க. நிஜமாலுமே அதை வந்து மனசாட்சி உள்ளவங்க, மக்கள் பக்கம் இருக்கிறவங்க அந்த வலியை உணர்வாங்க. ஆனால் அதில் தேர்தல் மேலாண்மைன்னு ஒரு பொறுப்பை போட்டு ஒருத்தருக்கான். இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அவனை தான் நான் சொல்ல முடியும், ஆதவ் அர்ஜுனன். அவனுடைய பின்னணி என்ன? அதை யா யாராவது கேள்வி கேட்குறீங்களா? அவன் எங்கேருந்து வந்தான், என்ன பண்ணான்ட்டு? சிம்பிளாக சொல்கிறான், லாட்டரி அதிபர் மார்ட்டினோட மருமகன். லாட்டரிங்கிறது இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் தான், அதை விடுங்க. அது இங்கே வந்து அங்கீகரிக்கிறாங்க, அங்கீகரிக்கல, அதை நம்ம பேச வேணாம். அது அவன் ப்ரொஃபஷனலாக கூட இருக்கட்டும். அடுத்தவன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவர் அவன். அவன் எப்படி வந்தான் அதுக்கு? சரி, ஓகே, அந்த அரசியல் ஒரு பக்கம். அடுத்து அவன் ப்ரொஃபஷனல் என்ன பண்ணிட்டு இருக்கான்? விஓசி, வாய்ஸ் ஆஃப் காமன் ஒருங்கிணைப்பாளர். அதோடைய நேச்சர் ஆஃப் ஒர்க் என்ன? தேர்தல் வியூகம் வகுப்பாளர். அவன் எங்கேருந்து வந்தான் தேர்தல் வியூகம்? ஐபேக்னு ஒரு டீம். எங்கள் கட்சியிலையும் பொறுப்பு கொடுத்தாரு எங்கள் தலைவர். அவனுடைய ஒர்க்கை பார்த்து, அவனுடைய பேச்சு, சரி ஓகே, ரொம்ப முற்போக்காக சிந்திக்கிறான்னு சொல்லிட்டு அதுக்கு நிறையா விளக்கமும் சொன்னார் தலைவர். அவன் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கான். ஸோ அந்த அடிப்படையில் அவனுக்கு துணை பொதுச்செயலாளர் பொறுப்பும் கொடுத்தார் எங்கள் தலைவர். அந்த துணை பொதுச்செயலாளர் பொறுப்பை அவனால் தக்க வைக்க முடிஞ்சிச்சான்? அப்போது அவனுடைய திட்டம் என்ன? அவன் எங்கேருந்து வந்தான், எதற்காக வந்தான், ஏன் விஜய் கட்சிக்கு போனான், அங்கே போய் அவன் என்ன செஞ்சுருக்கான்? இந்த பெண்ணினை ஆராய்ச்சி ஆராய்ஞ்சாவே நிச்சயம் அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கான உண்மையான தன்மை வெளியே வந்துடும். நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கான காரணம் எனக்கு தெரிஞ்சு இவனுடைய சதி திட்டம் தான். அது விஜய்க்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். விஜய்க்கு ஒரு ஆசை இருக்குது, நம்ம எப்படியாவது முதல்வர் ஆயிடலான்ட்டு, நம்ம ரசிகர் புகழையும் ரசிகர் நம்ம மாதிரி வச்சுக்கிற அன்பையும் வியாபாரமாக்கி எப்படியாவது முதல்வர் ஆகலான்னு ஒரு எண்ணம். அது ஒரு பகல் கனவு. அது மக்கள் தீர்மானிப்பாங்க. அந்த அதை நம்ம போய் குறை சொல்ல முடியாது. அவங்க எண்ணங்களை போய் அவங்கவுங்க எண்ணங்களை போய் நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் இதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ், பிஜேபி எப்படி இருக்குது? ஏன் வந்து விஜய்க்காக வந்து அன்னைக்கு உடனடியாக அவசர வழக்காக போகணும்னு சொல்லிட்டு பிஜேபி வழக்கறிஞர் அவங்க ஏன் இவங்களுக்காக போகணும்? எத்தனையோ பேர் இருக்காங்களே, விஜய்க்கு வந்து பேரும் புகழும் இருக்குது, விஜய்க்கு எவ்வளோ பேர் சப்போர்ட் இருக்காங்க, ஏன் வேறு யாருமே வழக்கறிஞர் போகலை, ஏன் பிஜேபி டைரெக்டாக பண்ணுறாங்க? ஸோ இந்த கேள்விக்கெல்லாம் நமக்கு விட தெரியாது. அதனால் முழுக்க முழுக்க கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி ஆதவ் அர்ஜுனோட ரோல் அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க கட்சிக்குள்ளேயே நடந்த சம்பவமாக தான் அது இருக்கும். கூட்டம் நெரிசலில் இறந்தாங்கங்கிறது, கரண்ட் ஆஃப் பண்ணது, இதெல்லாமே வந்து யாருமே ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க இந்த அளவுக்கு மோசமானலாம் இறங்கிலாம் செய்ய மாட்டாங்க. ஒரு அரசியல் பண்ணுறவங்களுக்கு எவ்வளவோ வழி இருக்குது. ஒரு கூட்டத்திலேருந்து மக்களை பலி கொடுத்து அதன் மூலம் வந்து ஓட்டு வாங்குறவங்க யாரா எப்போவுமே ஜெயிக்க முடியாது. அதுதான் இந்த கரூர் சம்பவம் நமக்கு உணர்த்தி இருக்குது. ஸோ பொலிட்டிக்கலில் யாரெல்லாம் பொலிட்டிக்கலுக்கு வரலாம். எளியவன், படித்தவன், படிக்காதவன், பணக்காரர், ஏழை, இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த மதம் அந்த மதம், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் அரசியலுக்கு வரவங்க வெளிப்படைத்தன்மை இருக்கணும். வெறும் ஒயிட் கலர் பாலிடிக்ஸ் மட்டும் இனிமேலெல்லாம் கெடுபடாது. இன்றைக்கி நீங்கள் தும்மனா கூட கேமராவில் படம் பிடிச்சி வெளியில் கொண்டு வர அளவுக்கான விஷயம் இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எங்கே போனாலும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. அந்த அளவுக்கு எல்லாருமே கார்னர் பண்ணுறாங்க. அப்போது நம்ம வந்து எவ்வளோ சரியாக இருக்கணும்? வெறும் சினிமா புகழை மட்டும் நம்பி ஒரு ஆட்சி கட்டில் ஏறதெல்லாம் இனிமேல் முடியாது. அரசியல் நேர்மையாக இருக்கணும்னா எவ்வளோ வழி இருக்குது, அதை தேர்ந்தெடுக்கட்டும். இந்த மாதிரி சம்பவத்துக்கு.